இருக்காங்களா?
இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க.
ம்.
அவர் தாத்தா தானே, சின்ன தாத்தா தானே.
உங்களுக்கு சின்ன தாத்தாவா? ஜெயச்சந்திரன்லாம் இறந்துட்டான்.
ம். ஆமா, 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 ஆமா.
அவரும் இறந்துட்டாரு.
அவர் இறந்தாரு. அது ஃபேமிலி போச்சுண்ணே.
ஃபேமிலியே போச்சு. டாப்பில் இருந்தாங்க.
யாருங்கண்ணா?
திமுத்தான்ட்டு
குட்டிங்க. ஆ.
எங்க ஊருக்கு ஆ.
கோயம்புத்தூரில்.
ஓ! ரைட், ரைட். சரிண்ணே.
புதுக்கோட்டை பெரியசாமி இருக்கார்ல, ஆ அம்மையப்ப உள்ள மகன் பெரியசாமி, அவர் மாமனார்.
ஆமாண்ணா. ஆமா தம்பி. சரி, சரி, சரி.
மாமனார். ஆமாம், பெரிய சாமியெல்லாம் ராஜமாணிக்கம் இறந்துட்டார் இல்லைங்க, பெரிய மருமகன் குட்டிமுத்தாண்ட பெரிய மகன் மெட்ராஸில் அம்பத்தூரில்.
நாங்கெல்லாம் வருவோம். நாங்க ஆ ஆ அங்கே மெட்ராஸ்ல இறந்தார். ஆ இறந்தார் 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 அவர் இறந்தார்.
ம். நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் அங்கே இருந்தேன்.
ம். சென்னையிலங்களா?
எல்லா சென்னை கோயம்புத்தூரில்.
கோயம்புத்தூர்லைங்களா?
நீங்க என்னென்ன வேலை பார்த்தீங்க?
நான் இரும்பு வியாபாரம் தான், பழைய இரும்பு.
இரும்பு இரும்பு வியாபாரம். சரி, சரி, சரி.
எல்லாம் ஃபீல்டு அவுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம்.
இப்போ இருந்தீங்கன்னா ஒரு இது தீட்டி இருந்திருக்கலாம்.
சரி, இப்போ நான்
ஆமாம், இப்போ வந்து நான் அந்த சக்தி அந்த எண்ணம் நமக்கு வர மாட்டேங்குது. இப்போ எல்லா பசங்க சின்ன பசங்க தைரியமாக அடிக்கிறானுங்க.
ம்.
பில்லை மாற்றி ஏதோ போ ஒரு வருஷம் போகிறான், ஒரு வருஷத்தில் ஒன்றரை கோடி ரெண்டு கோடி சம்பாரிச்சிடறான்.
அவ்வளோலாம் தேவையில்லண்ணே.
ஆ
ஆறு மாதம்ண்ணே பத்து கோடி சம்பாதிச்சலாண்ணே.
பத்து சம்பாதிச்சிடுறாங்க. சம்பாதி
ஒரு ஆளை கொண்டாந்து இப்போ கொட்டியிருக்கிறேன், இப்போ வருது. இப்போ பொங்கல் முடிஞ்சுன்னு ஒரு ஒரு முப்பது ரூபா வருது நம்ம சர்க்கிளில் வருது.
ம் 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 ம்.
அதுக்கு பூரா இடம் பார்க்கணும். இப்போ அதுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
சரி சரி.
ஒரு பதினஞ்சு ஏக்கர் ரெடி பண்ணியாச்சு. ஏக்கர் பத்தொம்பது லட்ச ரூபா.
ம்.
சரிண்ணே, சரி.
பதினஞ்சு ஏக்கர் ஒரே காம்பவுண்டு பார்த்தாச்சு.
சரி. இப்போ நம்ம ஏரியா பக்கத்தில் ஏதாவது இடம் இருக்கா?
இல்லைண்ணா, அவங்க கேட்குறத இப்படி கேட்குறாங்கண்ணே.
ஓஹோ!
திண்டுக்கல் லைன்
ஆமாம்,
திண்டுக்கல் திண்டுக்கல் லைனில்.
இதுதான் டெவலப் ஏரியாண்ணே.
ஓஹோ!
நல்ல உழவு ஓட்டணும், மொட்டைக்கிணறா இருக்கணும், நல்ல மண்ணாக வேணும், அள்ளி திங்கிற மாதிரி.
ம், ம், ம். ஓ!
அது என்ன பண்ணுறாங்க, அவங்க பில்லை போடுறாங்க. ஆறு மாதத்தில் ஒவ்வொருத்தரும் பத்து கோடி ரூபா அஞ்சு கோடி ரூபா சம்பாரிச்சிடறேன். சம்பாரிச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு கையை கழுவிட்டு புள்ள விட்டு குடும்பத்தோட வீடு இருந்தால் கூட வீட்டில் விற்றுப்புட்டு அப்படியே வந்து இங்கே செட்டில் ஆயிடுறாங்க.
ஓ! ஓ!
போதும், பத்து தலைமுறைக்கு வந்து காசு இருக்குது.
சரி.
இல்லை ஒரு அதே போல் ஒரு ஐம்பது முப்பது நாற்பது குடும்பம் இருக்குண்ணே சம்பாரிச்சது.
அண்ணே. ஆஹ முப்பது நாற்பதெல்லாம் சொல்லாதீங்க.
சின்ன தம்பிலாம் என்ன பண்ணுறான்? சின்ன தம்பி சின்ன தம்பியெல்லாம் என்ன பண்ணுறான்?
பூரா சின்ன தம்பிங்கிறது எங்கள் அண்ணன், எங்கள் பெரிய பையன், எங்கள் பெரிய பையன் கோம்ப சின்ன தம்பியா?
உங்களுக்கு என்னடா கோம்ப சின்ன தம்பி முத்துகிருஷ்ணன்.
இல்லை, நான் கூட எங்கள் ஊர் சின்ன தம்பி, செல்வ கணக்கு சின்ன தம்பி, சந்தரனோட குற்றமுத்து மருமை பெரிய சந்திரன், சந்திரனோட தம்பி.
ஆமாம் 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 ஆமாம். சந்திரன் தம்பியா?
ம். அவருக்கு இப்போ தான் தோட்டம் வாங்கி கொடுத்தேன் ஒரு கோடி எண்பத்தேழு லட்ச ரூபாய்க்கு.
அவரு நான் சொல்கிறது இந்த கோம்பக்காரன்.
கோம்பக்காரர் அப்போல்லாம் இல்லை, அவன்
அது மேலே
ஆனால் இன்னொன்று தம்பி, ஆனால் இடத்துல போட்டவன் எவனுமே வீணாக போகல. ஆனால் நகையில் போட்டவனும் வீணாக போகலை தம்பி.
போகாது போகாது.
போகாது, என்றைக்கும் போகலை சாமி. இப்போ நம்மளை இடத்துல ஆ
இப்போ நான் ஒன்று மாட்டிக்கிட்டேனே இந்த கரும்பத்தை சின்னமநாயக்கன் வீட்டில் இருந்ததுல
என்ன ஒரு பாதுகா
ஊழியத்தில்ண்ணே, ஊழியத்தில் வச்சுனே வச்சுனே ஆயிரத்தி எட்நூறு சதுரடி,
ஐயோ, எத்தனை ஏக்கர் வாங்கினீங்க?
ஏ
ஆயிரத்தி எட்நூறு சதுரடிண்ணே.
போச்சு, எடுத்துட்டாங்க.
எடுக்க மாட்டேன். அது என்ன நோட்டீஸ் எல்லாம் விட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
நோட்டீஸ் சொல்கிறாங்க. ம்
அதுக்கு வேற ஒரு இடத்த கொடுத்தா கொடுத்துட்றேங்கிறாங்க.
ம்.
இதுவும் போட்டிருக்காங்க பேப்பரில். நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் பார்க்கலாம். வேணாம்.
இல்லை, நிறைய பேர் இப்போ இது கூட ஊழியத்தில் தான் இருக்குங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ஊழியம் இதெல்லாம் இதெல்லாம் ஊழியம் தானே.
எல்லாமே ஊழியத்தில் தான் இருக்குது பாரு.
நம்ம கிட்ட
ஊழியம் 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 தான் எல்லாமே தாண்டோ தான்.
இப்போ மானியத்துக்கு பிரச்சனை இல்லை, ஊழியத்துக்கு பிரச்சனை இல்லை.
ஊழியத்துக்கு பிரச்சனைங்க, மானியத்திலும் பிரச்சனை.
ம். ம்.
இப்போ ரெண்டு ஊழியம்னா அந்த கோயிலுக்கு உண்டானவன் கூலிக்காரன், பண்டாரம், ஐயர், சேவகம் பண்ணுறவன் ஊழியர்கள்.
ஆமாம். ஊழியர்
அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு இந்த கோயிலுக்கு ஊழியத்துக்கு கொடுத்தாப்புல உனக்கு அதை வச்சு நீ பொழைச்சிக்க, கோயிலுக்கு ஊழியம் செஞ்சு கொடு.
கொடுத்தது. ம்.
இது கண்டிஷனுக்கு தான் அந்த காலத்தில் எழுதி கொடுத்தாங்க. விற்கவோ வாங்கவோ முடியாதுங்கிற கண்டிஷன் இல்லை. இவங்க வாங்கிட்டான் விற்றுட்டான். இப்போ வந்து திருப்பி கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் இல்லை, அந்த அறநிலையத்துலேருந்து கோர்ட்டுக்கு எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதே போல் மானியத்தில் இருக்கவன் அது உண்மையாலுமே யாராலையும் விற்க முடியாது, வாங்க முடியாது.
ம். ம்.
ஐயர்மலை மானியம் மாட்டம் தான்.
ம்.
பத்து ஏக்கர் கூட நம்ம அனுபவிச்சுக்கலாம்.
சரிண்ணா.
சரி, அப்புறம் இப்போ இப்போ எப்படி இவங்களை பத்திரம் கொடுத்தாங்க, பட்டா கொடுத்தாங்க?
தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகை. அது இடைக்காலத்தில் கவர்மெண்ட் எந்த வகையில் பண்ணாங்கன்னு தெரியல. அது எப்படி பண்ணாங்கன்னா, நூ நூற்றம்பது வருஷம் குத்தகை.
இவர் தலைவராக தலைவராக இருந்தார். தலைவர் தலைவர்
ம்.
ஆனால் கரெக்டாக பேசுகிறாரு பாருங்க.
நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி மூலப்பத்திரத்தை எடுக்கணும். அது யார்கிட்ட அந்த தான செட்டில்மெண்ட்டாக இருக்கும்.
ம்.
நூற்றம்பது வருஷத்துக்கு கோயிலுக்கு பெரிய பெரிய நிலச்சுவாந்தர்கள், இந்த நில உச்சவரம்பு சட்டம், இந்திரா காந்தி பீரியடு, கலைஞர் ஆட்சிக்கு வந்த கூட உழவு கூலி தான் உழவு உழவு நிலம் வந்து உழவனுக்கு சொந்தம்ட்டு அப்போ ஆக்கிரமிப்பு எடுத்தது.
ம். ம்.
இதெல்லாம் ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆமாம், அது வந்து இயற்கை.
பழங்க வச்சுக்கலாம் சொல்லி எல்லாம் பட்டா போட்டு கொடுத்துட்டாரு.
அது எப்படின்னா ஐயர்கள்ட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் கரவழி காட்டில் பூரா இருந்துச்சு.
ம். ம்.
நிலம் உழுதவனுக்கு சொந்தம்னு எழுதி கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
அவன் தான் கொடுத்துருப்பான். அது வந்து ஒன்றும் மாற்ற முடியாது.
ம்.
இந்த ஐயர் மலை மானியமோ இந்த தாந்தன் மலை மானியமோ இப்படிப்பட்ட நிலங்கள் நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் வச்சுருப்பாங்க.
இப்போ இந்த வீடு கட்டணும்ல என்ன இப்ப இந்த இதெல்லாம் என்னன்னு?
வீடு கட்டுறது இடிக்க முடியாதுன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, காலி முனையாக இருந்தால் நிலத்து வரி போடுவான், அனுபவிச்சுக்கலாம்.
ஆ. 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 ம்.
விற்கவோ வாங்கவோ முடியாது.
முடியாது. வீடு கட்டணவங்களுக்கு?
வீடு கட்டினவனுக்கு வாடகை கொடுக்கணும், குறிப்பிட்ட வாடகை போடுவான்.
ம்.
என் இடத்துல நீ வீட்டை கட்டிக்கிட்ட, என் இடத்துக்கு தர வாடகை.
ம். ம். ம்.
இப்போ இந்த ஏரியாவுக்கு என்ன மார்க்கெட் இருக்கோ அதுக்கு தர வாடகை போடுவான்.
ம். ம்.
வருஷம் இவ்வளோன்னு. இப்போ ஐயர் மலைக்கு நம்ம ஒரு தொண்ணூத்தொம்பது வருஷம் கொடுத்தீங்கன்னா வருஷம் வருஷம் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ரினியூவல் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம். இப்போ லோனு வாங்கி கட்டாம விட்டோம்னா என்ன?
லோன் வாங்கி கட்டாம மட்டும் நம்ம தான் கட்டிக்கணும்.
இல்லை, கட்டாம விட்டோம்னா
கட்டாம விட்டா அவன் கவர்மெண்ட்டு ஜப்தி பண்ணுவான், இது பேங்க்காரன் வந்து ஜப்தி பண்ணுவான்.
வீட்டை சப்தி வந்து வேணுங்களா?
ஜப்தி பண்ணி என்ன பண்ண முடியும்? அவன் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இவனுக்கு வேறு ஏதாவது அசட்டு அசட்டு இருந்தால் அட்டாச் பண்ணுவான். இப்போ உங்கள் பேரில் இந்த கோயில் மானியத்தில் வீடை கட்டிருக்கீங்க, இன்னொரு இடத்துல உங்கள் பேரில் வீடு இருக்குது நிலம் இருக்குன்னா அட்டாச் பண்ணுவான்.
ம். அப்போ மொத்தத்தில் வந்து மொத்தத்தில் வந்து வாங்கின வந்து எல்லாம் கொடுத்துடணும், கவர்மெண்ட் வச்சுக்கணும். இந்த
கவர்மெண்ட் இல்லை, அந்த கோயிலுக்கு போகுது.
கோயிலுக்கு எந்த கோயிலும் திமுக காரன் வந்து கோயிலுக்கெல்லாம் கொடுக்கலண்ணே, அங்கிட்டு ரெண்டாயிரம் ஏக்கர் ரிலையன்ஸை கொடுத்துருவேன், விற்று போடுவாங்க.
ம் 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 ம்
கவர்மெண்ட்டை கோயிலுக்குள்ள தராது. இது எதுக்குன்னா எடுத்து இப்போ ரிலையன்ஸுக்காரன் வந்து காற்றால வர்றான், சூரிய இது போடுறான். அவங்களுக்குலாம் இடம் இல்லை. என்ன பண்ணிடுறது? உங்கள் ஆட்சி உங்களுது, எனக்கு ரெண்டாயிரம் ஏக்கர் இதில் கொடு.
அப்போ இங்கே எடுத்து என்ன பண்ணுறது?
அதெல்லாம் வேறு கணக்கில். அது எதுக்குன்னு கேளுங்க. எல்லாத்தையும் மையப்படுத்தி எவ்வளோ நசுக்கிற உடனே சாவேன்னு பார்த்தா அவனை முதல்ல நசுக்குவாங்க. பத்து அடியில் சாவரணும், அப்புறம் நாளைக்கு பார்த்துக்க. எட்டு அடியில் சாவர சாயந்தரம் பார்ப்பியான், ஆறு அடியில் சாவர சாயந்தரம் நாலு மணிக்கு பார்ப்பேன், அஞ்சு அடியில் சாவரணும் மத்தியானம் பார்ப்பேன். அந்த இழுத்துட்டு இருக்கான் பாரு, அவனை உடனே பார்ப்பேன்.
இது அப்படி இல்லைங்க. நீங்கள் சொல்கிறது இன்றைக்கி தரிசு புறம்போக்குன்னு ஆயிரம் ஏக்கர் ரெண்டாயிரம் ஏக்கர் நீங்கள் சொல்கிறது. இப்போ சக்கரக்கோட்டை ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஏக்கர் நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வச்சுருக்கான். ஒரே ஆள் பேரில் இருக்காது.
ம்
ஏதாவது அந்த ஜமீன் சொத்து, கடவுள் ஜமீன் சொத்து அந்த காலத்தில் தெற்க பாடுறா வடக்க பாடுறா இத்தனை ஏக்கர் இருக்குது, அது யாரா பார்த்துக்கினா அது நாலு பேர் பொறுப்புதாரியாக இருப்பான்.
ம் ம்
அவங்களுக்கு அது தெரியாது, மூலப்பத்திரம் தெரியாது.
சரி,
அந்த காலத்தில் வாரிசுக வச்சுருப்பான். இந்த காலத்தில் இவங்க பத்திரம் ஏற்றி இவங்க நூறு நூறு ஏக்கர் அந்த குடும்பம் அனுபவிச்சுட்டு இருக்கும்.
நானும் வச்சுட்டேன்.
அதுதான் இருக்கும். அது கவர்மெண்ட் எடுப்பான். இதை வந்து கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் ரைட்ஸ் பண்ணுறதுக்கு முடியாது, எந்த காலத்துலையும் முடியாது.
முடியாது.
சரிண்ணா.
கோர்ட் என்ன ஆடுறோ, சுப்ரீம் கோர்ட் என்ன ஆடுறோ, அது அந்த காலத்திலே முடிச்ச முடிச்ச போட்டிருக்கணும். இது உண்மை தன்மை தெரியல. இது வந்து ஒரு இந்துத்துவா ஒரு தனி மனிதன் நம்மளையாட்டம் ஒரு போ போக்கு வழிக்காரன் புறம்போக்குன்னு தான் சொல்லலாம். இந்து இந்து கோயிலில் இந்து தர்ம என்னமோ ஒரு ராதாகிருஷ்ணன் பேர், இந்து இந்து கோயில் இந்து மதத்தில் ஒரு சமூக ஆர்வலராக தான் அவன் போய் கேஸ் போடுறான்.
சரிண்ணா. சரிண்ணா.
புரியுங்களா? அவன் தான் கேஸ் போடுறான். வேற நீங்களோ நானோ பக்கத்து தோட்டத்துக்காரனோ பக்கத்து காட்டுக்காரனோ இது கோயில் சொத்து இவங்க கட்டடம் கட்டி அனுபவிக்கிறாங்க, ஒரு கட்சிக்காரனோ செந்தில் பாலாஜியோ விஜயபாஸ்கரோ இல்லை ஜோதிமணியோ யாரும் போய் கேஸ் போடல. எங்கேயோ இருக்கிறவன் இந்து தர்மப்படி அவன் இந்து அறநிலையத்துறையில் ஒரு அங்கஸ்தன், அறநிலையத்துறைக்கு அங்கத்தினர் இல்லை, தனி ஆர்எஸ்எஸ் இயக்க மாட்டான், ஒரு அங்கத்தினர், இந்து சொத்துக்களை காப்பாற்றுறவன், அதில் ஒரு உறுப்பினர், அவன் ரைட்ஸு கொண்டு வரான்.
சரிண்ணா. சரிண்ணா. ஓ! சரி. சரி.
கோர்ட்டில் போய் கேஸை போடுறான். கௌரவ அரசாங்க கோயில் சொத்துக்கள் பூரா இந்த மக்கள் வந்து ஆக்கிரமிச்சு வச்சுருக்காங்க, கட்டடமாக கட்டிட்டாங்க, மானியம் இல்லை, ஊழிய சொத்து செல்லாது, கோயில் கோயில் மானிய சொத்துல கட்டடம் கட்டிட்டாங்க. கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போடும்போது அப்போ ஏற்கனவே இருந்த ஜெயலலிதா பேர்லேயே அந்த கேஸு துளுத்து ஜெயலலிதா பேரில் நடக்க விடலை அந்த அம்மா.
ஆனால் என்னக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா எல்லாமே ஓகேண்ணே. இந்த பத்திரம் வந்து விற்காம வாங்காம கிடந்திருக்கணும்ண்ணே. இது பத்திரம் பண்ணி கொடுத்தது ரொம்ப தப்புண்ணே, கவர்மெண்டோட தப்பு. இதெல்லாம் கவர்மெண்ட் கொள்ளதான் நிற்கிறது.
அது எப்போ அது எப்போ இருந்து நான் எஃப்எம்டி யூடிஆர் எப்போ எண்பத்தி நாலில் மாறுச்சோ அப்போ இருந்து எம்ஜிஆர் பீரியட்லேருந்து இது ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
புரியுதுங்களா? உங்கள் காட்டம் கூட பத்திரம் சேர்த்துக்கலாம் எஃப்எம்டி யூடிஆரில்.
அது அப்படி
ஓ!
இல்லை, அது மாறிடுச்சு, அப்போ எல்லாம் மாறிடுச்சு.
பண்ணக்கூடாது இல்லையா அத்தா? ம்
இப்போ இது அது போல் அன்னைக்கு எல்லாமே வாங்கிட்டாங்க.
ஓ! சரிண்ணா.
இந்த புரோக்கர்களுக்கு அது தெரியல, மூலப்பத்திரம் எப்படி வாங்கணும், எப்படி கொடுக்கணும், இது மூலிகை சொத்தா விற்கலாமா வாங்கலாமா main government court இல்லை.
ச ஆ. ஆ மூல மூலப்பத்திரம். ஆ மூலப்பத்திரம் main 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 main
இங்கே இருக்கிற ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இங்கே பத்திரம் எழுதுறவனு ஏதோ ஒன்று கோல்மால் பண்ணி புரோக்கர் கையில் வச்சுக்கிட்டு விற்று போடுறான். வாங்கினவன் மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டேன். வாங்கினேன் மாட்டிக்கிட்டேன். ஆமாம்.
மூலப்பத்திரம் வந்து நூற்றம்பது வருஷம் மூலப்பத்திரம் இங்கே இருக்கிற பத்திரம் பூரா திருச்சியில் இருக்குது.
திருச்சியில்.
நீ அதை பார்த்தா ஹிஸ்ட்ரியை பார்த்தா தான் தெரியும்.
ஓஹோ! சரி.
ஆனா பத்திரம் பதிவு பண்ணிருக்கூடாதானே என்னதான் இருந்தாலும் கவர்மெண்ட்ல.
பதிவு பண்ணிருக்கூடாது. அது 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 அந்த காலத்தில் திமுக மட்டும் குறை சொல்லாதீங்க.
நான் எனக்கு அண்ணே திமுக வரலண்ணே, நான் கவர்மெண்ட்டை சொல்றேன்.
ஏடிஎம்கே எப்படி இல்லை, கவர்மெண்ட் தான்
நீங்க ஏடிஎம்கே, நான் திமுக.
இல்ல திமுக வந்து குறையே சொல்லக்கூடாதுங்க.
நான் அஞ்சு வருஷம் இருக்கேன், நீங்க அஞ்சு வருஷம் இருக்கீங்க.
இப்ப இப்ப தம்பி தம்பி சொன்னது அது தம்பி தம்பி சொல்லாது.
நீங்க அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படி சொல்லல.
அந்த அந்த வார்த்தை தம்பியே சொல்லாது.
நீங்க அஞ்சு வருஷம் ஆள்றீங்க அது வேற, நான் அஞ்சு வருஷம் அது வேற. நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கும் போதுமே கவர்மெண்ட்ல பத்திரம் பதிவு
திமுக திமுக வந்து குறை
பத்திரம் பதிவு பண்ணிருக்கூடாது, பண்ணிருக்கூடாது.
ஆயிரக்கூடாது. ஆ நானு ஆ
அப்ப என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கான் பாருங்க, அவன் கட்ட போடணும்.
ஆமாண்ணா. ம்.
இவன் இந்த பத்திரமெல்லாம் செல்லாது, இது விற்க முடியாது, வாங்கக்கூடாது, பத்திரம் கிரையம் பண்ண முடியாது,
ம். ம்.
ஆ பண்ணியிருக்கணும்.
சர்க்குலர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடணும்.
ஓ!
நான் வந்து நீங்க ஸ்டாலின், நான் எடப்பாடி அப்படி பேசல.
அ, ஆ.
மொத்தத்துக்கு பத்திரம் பதிவுன்னா பதிவு ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது. ஆ.
இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் இந்த கேஸவே கொண்டு அப்பீல் பண்ணுறான்.
இந்த சர்வே நம்பர்னு போட்டு பண்ணிட்டோம்னே ஆட்டோமேட்டிக் பண்ண அங்கே ரெட் காமிச்சிரும்னே, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாது.
ஓ! சரிண்ண. ஓ! ஆகாது. ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கடையை வந்து எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு போய்க்கிறதுக்கு அடமானத்தை வைக்கிறீங்க.
ஆ கம்மங்கூழ் கடையில நான் போய் என்ன
அப்போ இல்லை இல்லை ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இந்த கடையில் வந்து அண்ணன் என்ன பண்ணுறாரு, அண்ணன் வந்து எனக்கு ஐயாயிரம் பணம் தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு இல்லை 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 அண்ணே
கம்மங்கூழ் கடையில நான் போய் எங்க சாமி நான் போய்
இல்லை
விளக்கம் கேட்க மாட்டேங்கிறாரு,
இல்லாத இல்ல
அவர் சும்மா ஒரு இதுக்கு
விளக்கம் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏ ஏ தலைவரே உதா ரைட்டு நான் கம்மங்கூழ் கடையில போய் என்னத்த போய் நான்.
சொல்றாரு, உதாரணம் உதாரணத்துக்கு சொல்றாரு.
அல்ல பாத்தியா அண்ணே கேளுண்ணே ஃபஸ்ட்டு. இப்போ நான் அப்படி வேண்டாம், புல்லட்டு நான் வாங்கிட்டேன்.
ஆ சரி, சரி.
ஃபைனான்ஸு வந்து கடை வாங்கியிருக்கேன், ஃபைனான்ஸு டிவி போட்டு வாங்கியிருக்கேன்.
சரி அண்ணா.
இப்போ புரியுதா?
சரி, சரி அண்ணா.
டிவி போட்டு வாங்கிட்டேன். இந்த வண்டி விற்கணும்னா அண்ணனுக்கு வந்து ஃபுல்லாக பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு புக்கை நான் வாங்கினாத்தேன் இந்த வண்டி உங்கள் பேருக்கு மாற்ற முடியும்.
சரி அண்ணா.
இப்போ ஆனால் அந்த வண்டி இப்போ என்னது, புக்கு ஆட்டு இருக்குது, அண்ணன் இருக்குது,
ஓஹோ! அ, ஆ.
இருக்கு,
ஆ.
நான் டிவி போட்டிருக்கேன்.
பணத்தை கொடுத்தாதான் செட்டில்மெண்ட் ஆகும்.
ஓஹோ!
அல்ல இப்போ ஒன்றும் செய்யலாங்க.
இந்த வண்டியை நான் வச்சிருக்கனால இந்த வண்டி உங்களுக்கு கையெழுத்து போட்டு தர முடியாது, செல்லாது.
இல்லைண்ணே, இப்போ ஒன்று செய்யலாங்க.
ஓஹோ!
எப்படி செய்யலாம்னா, இந்த முல்லை மாதிரி முடிச்சவங்க எல்லாமே காங்கிரஸ்காரன், டிஎம்கேக்காரன், ஏடிஎம்கேக்காரன் எல்லாம் உட்காந்து மேலே மந்திரி மத்திய மந்திரியில் கோர்ட்டில் போய் உட்காந்து பேசணும்.
சரி, சரி தலைவரே.
ம்
இனிமேல் இந்த தேதி வரைக்கும் நிறுத்திக்கிங்க, இதுக்கு மேலே வர்றதை வில்லங்க நிறுத்திக்கலாம்.
நிறுத்திங்க, நிறுத்திக்கலாம்.
இதுக்கு மேலே அப்பாவி சப்பாவி எல்லாம் சம்பாரிச்சு உழைச்சி சம்பாரிச்சு எப்படி சம்பாரிச்சோன்னா வீடை கட்டிட்டான், பாலசலம் கட்டிட்டான், மூணு தலைமுறையாக குடிமி குடியிருக்கிறான், பேர பிள்ளை முதற்கொண்டு அதெல்லாம் இப்போ நடுக்கதியில் நடு ரோட்டில்.
ம்
இது கவர்மெண்ட்டுக்கு லாஸாக போய் கொடுக்க முடியாது.
சரிண்ணா.
அப்போ இதை விட்டுருங்க.
சரி.
இனி மேற்கொண்டு வர்றதை
சரி.
விற்கிறதுக்கு அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை, வாங்க கூட வாங்க முடியாது.
அப்படின்னு சர்க்குலர் பண்ணுங்க.
சரி.
அதுதான் செய்யலாம். அது
ஆன்லைன்ல மார்க் இப்போ ஒன்றும் இல்லைண்ணே. உங்க சொத்துல வந்து ஒரு வில்லங்க இருக்குன்னு. வில்லங்கம்னு என்னென்ன சொல்லுனே எனக்கு தெரியலண்ணே.
வில்லங்கம்னா ஒரு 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 ஒருத்தன் ஒரு கேஸ் போடுறான்னா அப்புறம் வில்லங்கம் தான் அது.
அந்த நீங்க போய் அந்த வில்லங்கம் போட்டு நம்ம எடுக்கிறோம்ல ஜெராக்ஸ், அந்த பேப்பரே வெளியே வராது.
ஆ சரி. வெளி ஓஹோ
சொத்துல பிரச்சனை அந்த பேப்பரே வெளியே வராது.
வெளியே வராது. ஆட்டேன் கோப்பா.
புரியுதானே இப்ப சொல்றது?
ஆனால் கண்ணு நான் படிக்கலை கண்ணு, நான் படிக்கலை நான் படிக்கலை.
வில்லங்கம் அதாவது இந்த இடம் எனக்கு வேணும்ப்பா, அது வில்லங்க போக்குவரத்து இருக்குதாப்பா அப்படின்னு கேட்குறேன்.
கம்மங்கூழ் கடையோடு நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படியே ஒரு நான் நல்ல நண்பர்கிட்ட கே படிச்சவங்கிட்ட இதை இது இது இன்னொன்று கண்ணு படிச்சவங்கிட்ட கேட்டால் படிச்சவனுக்கு விளக்கம் தெரியும்.
ஈசி போடணும், வில்லங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த பேப்பரே உங்களால் எடுக்க முடியாது. ஆ அதனாலதான் நான் உங்களுக்கு வந்து வண்டி சும்மா ஒரு காரணம் வச்சேன். அதுக்கப்புறம் என் வண்டி கொண்டு வந்துட்டேன்.
<laughs>
வண்டி என்னதுதான், வண்டி என்னதுதான்.
உண்மை அதாங்க. இதை தீர்க்க முடியாத பிரச்சனை இல்லை.
ஆ
ஓஹோ
செந்தில் பாலாஜியோ ஒரு விஜயபாஸ்கரோ இவங்க வேணால் அரசியல் ஜோதிமணியோ அரசியலுக்காக நாடகம் போடலாம். அது வில்லங்க மேலே அந்த ராதாகிருஷ்ணன் போட்ட வில்லங்க எல்லாத்தையும் பிற்கல் புடுங்கல் பண்ணிட்டான்.
சரி தலைவர், சரி சரி தலைவரே, சரி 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 தலைவரே.
புரியுங்களா? எல்லாமே கோயில் சொத்து. ஆக்சுவலாக பார்த்தா வெள்ளைக்காரன் பீரியடில் இருந்த வரைக்கும் அவன் சொத்து தான்.
ஆமாம்,
ஆ சரி தலைவரே.
எல்லாம் அவன் போன போக்கில் நீங்கள் சேவகம் பண்ணியா பரியாரியா இந்த உனக்கு இரநூறு ஏக்கர், நீ வந்தானா இந்த உனக்கு ஒரு இரநூறு ஏக்கர், பண்டாரமா இந்த கோயிலை பராமரிச்சியா இந்த ஒரு ஐநூறு ஏக்கர், இப்படி தான் அந்த மூலப்பத்திரம் வருமா இல்லையான்னு எதிர்த்து பார்க்கணும்.
ஆ ஆ சா இந்த சாதி சாதி சா
ஜாதியெல்லாம் கிடையாது.
ஜாதி கிடையாது. கோயில் ஊழியம் இந்த ஊரை நீட்டு பண்ணணும், படிக்க வையி,
ஓ ஆ
வல்லப்பறை பதினெட்டு பேத்துக்கு கொடுத்துருக்காரு.
அறிவுபூர்வமாக. ஆமாம், எல்லா ஜாதிக்கும் கொடுத்துருக்கான்.
ஓ சரி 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 சரி
இந்த கோயில் நிர்வாகத்தை பார்த்துக்க, நீ பண்டாரம், நீ தீப்பந்தம் பிடிக்கிற வண்ணா, ஊருக்கு நீ சேவை பண்ணுற, துணி துவைக்கிற, ஊரில் இருக்கவங்களுக்கு சேவிங் பண்ணுற, இவனுங்களுக்கெல்லாம் நிலம் கொடுத்தான்.
சரி. எப்போ
இன்னைக்கு அந்த ரெக்கார்டு எல்லா ஊர்லேயும் எங்கள் ஊர்லேயும் இருக்குங்க.
ம்
ஒரு பரியாரிக்கு இரநூறு ஏக்கர் கொடுத்துருக்கான் கழுதூர்.
நம்ம ஊர் நம்ம ஊர்னா கலந்தூர். ஆ ஓ சரி தலைவர், சரி சரி.
அது சொல்ல வரேன், இந்த சொத்து பூரா அப்படி தாங்க கொடுத்தது.
இல்லை தலை தலைவர் ஏற்கனவே
அதான் அதான்
ஒரு கோயில் இருந்தது,
முன்னாள் முன்னாள் தலைவர்.
ம்
அவ்வளோ வருஷம் அப்படியே கொடுத்துருக்காங்க.
யாரையுமே இப்போ வந்து எந்த ஒரு அடிப்படையிலையும் வந்து அரசியலில் வந்து திமுக இல்லை வந்து
அது அதெல்லாம் கிடையாதுண்ணே.
அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம்
கிடையாது.
அதெல்லாம் சொல்றேனே, ஏடிஎம்கே கிடையாது, திமுக
அரசியலுங்க.
அரசியல் அரசியல்
கிடையாது.
அது மக்கள் புரிஞ்சுக்கணும்.
அரசியலுக்கு நம்ம பேச போகக்கூடாது.
அரசியலே வேண்டாம்.
இதை வந்து ம்
பாதிக்கிறவங்க மக்கள்.
பாதிக்கிறவங்க மக்கள் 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 நடக்க போகிறதில்ல.
ம் அரசியல் பேசி இதில் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது.
இது என்ன பண்ணணும்,
ஆன்லைனில் என்ன பண்ணிடணும், இந்த இந்த சர்வ் நம்பர் இந்த சர்வ் நம்பர் பூரா வந்து கோயில் மானியம்
சரிங்கண்ணு,
லாக் பண்ணிடணும்.
இருக்கிறவங்க வந்து அனுபவிச்சுக்கலாம்.
அனுபவிச்சுக்கலாம்.
அதை போய் யாரும் வந்து வாரண்டியாக வந்து சப்தி ஒன்று எடுக்கக்கூடாது.
சரிங்கண்ணு, விற்கக்கூடாது.
அதை வந்து விற்கக்கூடாது.
ஆ
கவர்மெண்ட்ல ரிசிஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க ஒரு ரெட் மார்க் போட்டுருவாங்க.
சரிங்கண்ணு.
இப்போ வந்து ஒரு இந்த சொத்து இந்த வண்டி விற்க சொன்னல உதாரணம், அதே மாதிரி ஒரு தோட்டத்தை வந்து விற்கிறோம்னு வச்சுக்க, நீங்கள் வந்து கூட பிறந்த அண்ணன், ஆ நீங்கள் கேஸ் போட்டு விட்டுருவீங்க, அந்த தோட்டத்தை விற்க முடியாது.
ஆமாம், அப்போல்லாம் சொல்லிட்டீங்க. சரி சரி. ஆமாம். ஓ
என்னங்க அது ஏன் நான் ரெண்டு ரெண்டு பேரும் அப்பனுக்கு பிறந்தது தான், அவன் சொத்தை வேணா விற்க வச்சுட்டு போறியா, என் சொத்தை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா ரெண்டு பேரும் பங்கை பிரிச்சு பாவஸ்தி பண்ணதுக்கு அப்புறம் என் சொத்தை நான் வச்சுக்கலாம், உங்க சொத்தை நீ வச்சுக்கலாம்.
ஆமாம். அப்புறம் ஒரு ஒரு வில்ல இல்லைங்க சார். ஆ சரி. ஓ!
பாவஸ்தி பண்ணாம ரெண்டு பேரும் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தாலும் உனக்கும் சொத்து வைக்க முடியாது, நானும் தனியாக சொத்து வைக்க முடியாது.
இப்போ சார் இப்போ ஒன்று சொல்கிறேன், இந்த இடம் ரோஜா கார்டன்லாம் ஆக்சுவலாக ஊழியமும் கிடையாது, மானியமும் கிடையாது.
அது தெரியுமா? ம். ஆமா, ஆமா. அது ம்.
அந்த காலத்தில் கலைஞர் கலைஞர் காலத்தில் இந்த கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வந்தான், ஆர்டிஓ ஆஃபீஸ் கொண்டு வந்தான். அப்போ ஃபியூச்சர் பிளானுக்கு இந்த இடத்த பூரா ஆக்கிரமிச்சான்.
ம்.
சரிங்க. சரி, சரி.
கவர்மெண்ட்டு அரசாங்கத்துக்கு இது தேவைங்கிறது எடுக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சு, எடுத்துக்கிட்டான்.
சரி. சரிங்க, சரி.
அவனுக்கு தேவை போக மிச்சம் இருந்துச்சு.
ம்.
ஓ!
அதை புரோக்கர் என்ன பண்ணா பிளாட்டை போட்டு விற்றுட்டான்.
வித்து வித்து புட்டானுங்க புரோக்கர்.
இப்போ கோர்ட்டு வந்து நிறுத்தலாம்.
ம்.
நிறுத்தலாம்.
நிறுத்தினான்னா கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லிடுச்சு, எங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இடம் இருந்ததுனால கொடுக்குறத பற்றி ஆட்சேபனை இல்லைன்னு ஒரு நோ அப்ஜெக்ஷன் கிளியரன்ஸ் கொடுத்துட்டான்.
ஓ!
எடுத்துட்டான்.
திருப்பி அதை அப்ளிகேட் பண்ணியிருக்கான். அந்த கோ அந்த கலெக்டர் தெரியாமல் போட்டார் அப்படின்னு அது கிடையாது.
ம்.
ஒரு பப்ளிக் கட்டடம் கட்டிட்டான்னா அது கவர்மெண்ட்டே எடுக்க முடியாது.
ம்.
எடுக்க முடியாது.
இந்த இந்த பில்டிங்கெல்லாம் இழுத்து
ஓஹோ! இப்ப கவர்மெண்ட் கவர்மெண்ட் பார்த்து அந்த ஓ!
கவர்மெண்ட் சொத்து கிடையாது, நீயா எடுத்த சொத்து, மக்கள்கிட்ட இருந்து எடுத்த சொத்து.
ஓஹோ! சரி, சரி. சரி, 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 சரி.
இந்த ஜமீன்தார் யார் இருக்காங்களோ எனக்கு நூறு ஏக்கர் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்த சொத்து, கவர்மெண்ட்டுக்குன்னு உரிமைப்பட்ட சொத்து கிடையாது.
ம். சரி, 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 சரி. சரி.
அது ரிஜிஸ்டர்.
சரி, நான் எங்காள் வந்துட்டான்.
சரி,
சரி, சரி தலைவரே போயிட்டு வாங்க. என்ன என்ன ஒரு வை ஆ ஆ எனக்கு வந்து நீ கம்மங்கூழ் குடிச்சீங்க.
எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க, கொடிக்க கொடிக்க வகையில்.
சரி, நான் பார்க்கலாண்ணா. ம்.
இல்லை இல்லை, நான் நான் நண்பர்கள் இவர் முன்னாள் முன்னாள் தலைவர்
சரி சரி,
அதான், அதான்.
தலைவர் கொஞ்ச நேரம் உங்களோட உங்களோட நண்பர்களுக்காக கொஞ்ச நேரம் பேச விட்டோம்.
கலைஞர் கலைஞர்
நல்ல நண்பர்கள். ஆனால் வந்து அவர்
அதாவது குட்டிமுத்தான்லாம் ரொம்ப காலமாக பழக்கம்.
அதான், அதான். உங்க நம்பர் கொடுங்க.
வருங்க, நீங்கள் லிங்க் வச்சுக்கோங்க, லிங்க் வச்சுங்க.
குட்டிமுத்தான் ஒரு பையன் குடும்பம், ராஜா அவன் ஜெயச்சந்திரன்லாம் ஒன்றா அலைவான் கோயம்புத்தூர்ல.
முன்னாள் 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 தலைவர். சரி அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா. நீங்கள் தலைவரில் எந்த கட்சியிலிருந்து நீங்கள் எந்த
நம்பர் சொல்லுங்க.
கட்சியில் சுயேட்சை தான், திமுகவில் இருக்க.
இல்லை எந்த கட்சியில் இல்லை நீங்கள் இப்போ திமுகவில் இருக்கீங்கன்னா அது வேறண்ணா.
ம்
இப்போ எந்த இரு இரு சாமி, ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க
அண்ணங்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்குறது என்னென்னா, நீங்கள் எந்த கட்சியிலேருந்து தலைவரானீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க. கட்சி இல்லையா, சுயேட்சை சின்னம் தானே, கட்சி கிடையாது,
சுகட்சியா? ஆ சு சுகட்சியா வந்து சுக கட்சியை சார்பால் இல்லை,
சுயேட்சை சின்னம் தான், கட்சி சார்பில் கிடையாது. சுயேட்சை தலைவர், பஞ்சாயத்து தலைவர் பூரா சுயேட்சை தான்.
சுகாட்சி இருந்தாலும் நீங்கள் நீ நீங்கள் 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 வந்துங்கன்னா எதுக்குன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எதுக்குன்னா ஆதரவு கொடுத்தீங்க?
தனிப்பட்ட தனி மனித செல்வாக்கு.
நீங்கள் இன்னைக்கு தலைவர், முன்னாள் தலைவர் நீங்கள்.
எதுக்கு ஆதரவுன்னு நியாயத்துக்கு போராடுவேன். இவரை பேட்டி எடுக்கிறாரு.
நியாயத்துக்கு இப்போ ஒரு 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 வா ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரு வார்த்தை.
அதே நான் வந்து சொல்றேன் சொல்றேன் பேட்டி எடுக்கல, பொதுவாக நியாயத்துக்கு இல்லை இல்லை நியாயத்துக்கு போராடுவேன்.
பேட்டி எடுக்கிறதுக்காக இல்லை, நான் பேட்டியெல்லாம் கிடையாது. இது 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 வந்து பேட்டி கிடையாது, பேட்டி கிடையாது.
சரி, இல்லை இல்லை இல்லை
இது இது நான் வந்து பேட்டியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உங்களை போட்டாலும் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் திமுகவுன்னு சொல்லிட்டீங்க, ஃபுல்லாமே திமுகங்கிறது மாட்டு நீங்கள் எல்லாம்.
திமுக தான்.
ஆ
திமுகவை ஏன் விரும்புகிறான்னா அவ ஐயர் பிராமணர் இருக்கிற காலத்துக்கு முன்னாடி, புரியுங்களா?
ஆ அது ஆ ஆ ஆ ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு பத்து வார்த்தை ஒரு பத்து வார்த்தை பேசுங்க. இப்போ எடுத்துட்டேன் நான், கண்டு கண்டிச்சிட்டிங்க நீங்கள்.
அதானே பிரா பிராமணர் ஆ இல்லை இல்லை பிராமணர் வாழ்க்கை.
இது வரைக்கும் நான் உங்ககிட்ட உங்கள் மூஞ்சி
சரிண்ணே,
அவரை பேச விடுங்கண்ணா.
உங்கள் மூஞ்சி
நீ பேச வேண்டிய
ஏன்னா
உங்கள் மூ உங்கள் மூஞ்சியே காட்டல.
ஐயர் ஐயர் ராஜ்யம் இருந்த காலத்தை எதிர்த்து போராடி இன்ன வரைக்கும் அது வெற்றி பாதையை கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்காரு.
ஆ ஒரு ரெண்டு.
இடையில ஆயிரம் சறுக்கல் சிறுக்கல் எல்லாம் வர, எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தார், அவங்களாம் அரசியல் ரீதியாக அந்த தொடர்புல இருந்தாங்க. இவங்க இன்னமும் நிற்கிறாங்க. அதான் திமுக எனக்கு பிடிக்கும்.
சரி, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு பிடிக்குங்களா?
உதயநிதி ஸ்டாலின் பிடிக்குங்கிறது தனிப்பட்ட கருத்து. எனக்கு பிடிக்குதா பிடிக்கலாங்கிறது வேற. இந்த ஒரு தலைமை ஸ்தாபனத்துக்கு ஃபியூச்சர் பிளானுக்கு ஒரு தலைவர் வேணும். கலைஞர் கலைஞர் குடும்பத்தில் இருந்தால் தான் திமுக தப்பிக்கும், திமுக தலையெடுக்கும். புரியுதா இல்லைங்களா? உதயநிதியோ அவன் இன்ப நிதியோ அந்த அம்மாவோ த இன்னொரு அம்மா அவன் அந்த அம்மா பேர் என்ன, உதயநிதி, கனிமொழி, யார் வந்தாலும் அந்த குடும்பத்துக்கு தான் அந்த பேர், அந்த கட்சியை காப்பாற்ற முடியும்.
கனிமொழி
அதுக்கு ஒரு உதாரணம், ஒரே உதாரணம் சொல்கிற கேளுண்ணா, அது ஒரே உதாரணம் சொல்கிற கேளு. இப்போ எடப்பாடி கட்சியை வச்சாரு, ஜெயலலிதா போனது கூட இன்ன வரைக்கும் அந்த கட்சி உருக்கு உருக்குலைஞ்சு அழைக்கிறது. அதுக்கு காரணம் என்ன? தலைமை பீடம் சரியா இல்லை.
சரி, என்னன்னா இப்போ இப்போ எடப்பாடியார் வந்து என்னன்னா இப்போ என்னமோ கசா முசான்னு பன்னீர்செல்வம் அந்த அவங்க இவங்க எல்லாமே போயிருக்கிறாங்க, எங்கெங்கேயோ போயிருக்கிறாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தா அப்புறம் அப்புறம் அவர் இவர் நம்ம எல்லாம் ஏகப்பட்ட பன்னீர்செல்வம் அவங்க இவங்கிறாங்க. இப்போ எடப்பாடியார் வந்து வருவாரா? இப்போ அடுத்து வாய்ப்பு ஒரு வாய்ப்பு இருக்குமா இருக்கா? இப்போ விஜய் வேறு, விஜய் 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 வேற வந்திருக்கிறார்.
அண்ணே அண்ணே சொல் சொல்கிற கேளுங்க, நீ சொல்கிற சொல்கிற வாங்கிக்கண்ணே.
விஜய் கொஞ்சம் விஜய்
நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க எனக்கு புரிய மாட்டேங்குது.
இல்ல, வீடியோ மட்டும் இருக்கிறாரு.
வீடியோ
விஜய் விஜய் வேற பார்த்தா கூட்டமான கூட்டம், அங்க கூட்டம் இங்க கூட்டங்கிறாங்கண்ணா. இப்ப கூட்டம் கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணே சொல்கிற கேளுங்க. அது இல்லை, எடப்பாடி வரட்டும் என்னமோ வரட்டும், யார் வந்தாலும் தப்பு இல்லை. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்குற யாராக இருந்தாலும் வர்றது வரவேற்கலாம். அராஜகத்தில் வந்து இந்துத்துவ கொள்கையை வச்சுக்கிட்டு பிஜேபிக்காரன் பண்ணுற ட்ராமாவுக்கு இவன்லாம் அடி போயிட்டான். இனிமேல் மேலே ஏந்திரிச்சு வர்றது குழியில் கிடக்கிற பா மாடை தூக்கிட்டு வர்றாப்புல முடியாத காரியம். திமுக தான் ஒரு தலைமை பீடத்துக்கு சரியான தமிழனுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கக்கூடிய கட்சி. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிருங்க.
கட் பண்ணிங்க,
தலைவரே எல்லாமே பார்த்தீங்களா வீடியோவில் சூப்பர் பேசுனாங்க. நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். நல்லா இருந்தால் நல்லா இருந்தால் எல்லாமே பண்ணுங்க.
அப்படியா? சரி, இதில் வருமா?
உங்களுக்கு வந்து ஒன்று இல்லை
சரி சரி.
அப்டேட் பண்ணுங்க.
இல்லை இல்லை கொஞ்சம் அவசரப்படக்கூடாது, அவசரப்படாது. அது இன்னைக்கு வராது, நாளைக்கு வராது. அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன். ஏன்னா உ
யூடியூப் வச்சுருக்கீங்களா?
ம்.